அனைவருக்கும் வணக்கம். அருமை தம்பி சிரேஷ்ட ஊடகவியலாளர் முகமது ரியாசின் புதிய பாடலான இரை தேடும் பறவைகள் நாம் பற்றிய பாடலை இன்று நான் வந்து பேச ஆசைப்படுறேன். அதுக்கு முத தம்பி ரியாஸை பற்றி சொல்லணும். நான் அவரோட சக்தியில் வேலை செய்த காலத்தில் அவருடைய திறமைகளை நேரடியாக பார்த்தோம். ரியாஸ் வந்து ஒரு ஒரு ட்ரெண்ட் செட்டர். அவர் செஞ்ச விஷயங்கள் எல்லா ஊடகங்களுக்கும் ஒரு முன் உதாரணமாக தான் இருக்குது. குறிப்பாக அவர் செய்த டாக் ஷோ, ஸ்ரீலங்காவில் முதல் முதலாக டாக் ஷோ செஞ்சவர் ரியாஸ் தான். அது எல்லாருக்கும் தெரியும். ரிலாக்ஸ் டைம் ரியாஸ்னா அங்கே இருக்க எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக வந்து அவருக்கு இருந்த இளம் ரசிகர்கள் அந்த காலத்தில் நான் நேராக பார்த்துருக்கேன். அவருக்கு எத்தனை கால் வரும், எப்படியெல்லாம் மக்களை வந்து கவர்ந்திருந்தாருன்னு இப்போ இருக்க ஜெனரேஷனுக்கு தெரியாட்டியும் அப்போ இருக்க ஜெனரேஷனுக்கு நல்லா தெரியும். அப்படிப்பட்ட ரியாஸ் அரசியல்ல குதிச்சு மக்களுக்காக சேவை செய்யறதுக்கு ட்ரை பண்ணினார். ஆனால் அந்த அது அவருக்கு முடியாம போனாலும் அது ஆனால் சேவையை தொடர்ந்து செய்யறதுக்காக ஒவ்வொரு பரிணாமங்கள் எடுத்தார். இப்போ ஆர்டிவிங்கிற ஒரு தனியாக ஒரு நிறுவனத்தை தொடங்கி தன்னால் முடிஞ்ச தயாரிப்புகளை மேற்கொண்டு வருகிறார். இதில் ஒரு கட்டமாக உருவாக்கப்பட்டுள்ள இந்த பாடல் இரை தேடும் பறவைகள் நாம் வந்து ஒரு மன வலியை காட்டுற பாட்டு. வெளிநாட்டில் வேலை செய்யறவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அவங்களோட குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படுது, அவங்களுக்குள்ள பிரிவின் இது வேதனை. இப்போ இப்போ ஒரு விஷயம் ஒரு ஒரு துக்கம் நனைஞ்சிட்டாலும் போக இயலாத கட்டத்தை ஒவ்வொரு ஒவ்வொரு கட்டம் கட்டமா ரியாஸ் காட்டியிருக்கார். அருமை ரியாஸ் இந்த தம்பியோட முயற்சி வந்து வெற்றி பெற வேண்டும். நீங்களும் இந்த பாட்டை கேட்டு ரசிச்சு நீங்க வந்து இதை ஷேர் பண்ணி இந்த பாட்டை பெரிய வெற்றியை கொடுக்கணும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.